Story Baby.
Hi குட்டீஸ், welcome to story baby. என்ன குட்டீஸ், கதை கேட்க ரெடியாக இருக்கீங்களா? இன்றைக்கான கதைக்குள்ளே போகலாமா? இன்னைக்கு நம்ம கேட்க போகிறதும் பரமாத்மா குருவோட ஒரு கதை தான். பரமாத்மா குரு வந்து ரொம்ப வெகுளியான ஒரு குரு. வெகுளி அப்படின்னாலே முட்டாள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? அந்த பரமாத்மா குருவோட சீடர்கள் மொத்தம் 5 பேர். அவங்களோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா மட்டி, மடையன், பேதை, மிலேச்சன், அப்புறம் மூடன். இந்த 5 பேரும் தான் பரமாத்மா குருவோட சீடர்கள். இவங்க எல்லாரும் இன்னைக்கு என்ன கோமாளித்தனம் செஞ்சாங்க அப்படின்னு கேட்கலாமா? முட்டாள்களான இந்த பரமாத்மா குருவும் அவரோட 5 சீடர்களும் பொறி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே அவங்க தங்கி இருக்கிற மடத்துக்கு போயிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவங்க இருக்கிற ஊர்ல ஒரு தெருவுல தெருக்கூத்து ஒன்று நடந்துட்டு இருக்கு. தெருக்கூத்து அப்படின்னா என்னன்னா, ஸ்டேஜில் போடுற நாடகத்தை அவங்க இருக்கிற வீதியில நடத்துறது தான் தெருக்கூத்து அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய புராண கதைகள், இதிகாசங்கள் இது எல்லாத்தையும் தெருவுல நாடகமாக போடுவாங்க இந்த தெருக்கூத்து கலைஞர்கள். இந்த தெருக்கூத்துல நடிக்கிறதுக்காக ஒருத்தர் கிருஷ்ணர் வேடம் போட்டுட்டு அந்த பக்கம் நடந்து போயிட்டு இருந்திருக்காரு. அவங்கள பார்த்ததும் இந்த சீடர்கள் 5 பேரும் பரமாத்மா குருவும் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஆஹா நிஜமாலுமே கிருஷ்ணர் சாமி வந்திருக்காரு, குருவே அங்க பாருங்க கிருஷ்ணர் சாமி வந்திருக்காரு, கிருஷ்ணர் சாமி வந்திருக்காருன்னு சொல்லிட்டு மட்டிங்கிற ஒரு சீடன்னு அப்படியே குதிச்சிட்டு இருந்தானா. அதை பார்த்ததுக்கு அப்புறம் இந்த மடையன் அப்படிங்கிற சீடரு, ஆமா குரு பாருங்க அவரோட கையில கிருஷ்ணர் சாமி மாதிரி புல்லாங்குழல் கூட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குதிச்சானா. உடனே பரமாத்மா குருவும் பார்த்துட்டு ஆமா கிருஷ்ணர் சாமி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வேஷ்டிய அப்படியே கிழிக்க ஆரம்பிச்சிட்டாராம். இதை பார்த்ததும் சீடர்கள் எல்லாருமே, ஏன் குரு எதனால நீங்க உங்களோட வேஷ்டியை கிழிக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும், அடே அறிவு கெட்ட சீடர்களே, நீங்களும் உங்களோட துணியை சீக்கிரமா கிழிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம் குரு. ஆனா புது துணியை ஏன் கிழிக்கணும் குருவே அப்படின்ட்டு ஒரு முட்டாள் சீடன் கேட்டானா. புத்தி கெட்டவனே, ஏன்னு கேட்காத, சீக்கிரம் சீக்கிரமா கிளி, அப்பதான் நம்ம ஏழையா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்திருக்கிற கிருஷ்ண பரமாத்மா நம்புவாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த முட்டாள் சீடர்களும் குருவும் அவங்க கட்டியிருந்த வேஷ்டி அப்படியே கிழிச்சு கிழிச்சு விட்டுட்டு கிருஷ்ண பரமாத்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்க வேஷம் போட்டுட்டு நிக்கிறாரு இல்லையா, அவர் காலில் போய் விழுவாங்க. கிருஷ்ணா எங்க துணியை பாத்தியா எப்படி கிழிஞ்சிருக்குன்னு, நாங்க எவ்வளோ ஏழையா இருக்கோம் பாத்தியா, நீ பாஞ்சாலிக்கு புது சேலை கொடுத்து அவங்களோட மானத்தை காப்பாத்துனதானே, அது மாதிரி எங்களுக்கு புது சேலை கொடு கிருஷ்ணா, சேலை கொடு கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு பரமாத்மா குரு கேட்டாராம். அதை கேட்டுட்டு இருந்த இந்த மண்டுவும் மூடனும், நமக்கு எதுக்கு புடவை குருநாதா, நமக்கு புடவை எதுக்கு, நமக்கு வேஷ்டி தானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களாம். அங்க நிக்கிறது கிருஷ்ணரே இல்ல, கிருஷ்ணர் வேஷம் போட்ட ஒரு ஆளு. அவர்கிட்ட போய் புடவை குடு வேஷ்டி குடுன்னு கேட்டுட்டு இருக்காங்க இந்த முட்டாள் சீடரும் குருவும். இதுலயும் அந்த மட்டி அப்படிங்கிற சீடரு பொரிய தின்னுட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த பொரிய கொடுத்து, கார்மேக கண்ணா இந்தா பொறி, உன் இஷ்டம் போல இதை கொறி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொரிய கொடுத்தான். கிருஷ்ணர் சாமி வேஷம் போட்டவருக்கு ஒண்ணுமே புரியல. நான் கடவுள் இல்லை, ஏன் என்கிட்ட இந்த மாதிரி பண்றீங்க, எனக்கு நாடகத்துல நடிக்க நேரமாச்சு, என்னை போக விடுங்க போக விடுங்கன்னு சொன்னாலும் அவங்க கேட்கவே இல்லை. கண்ணா, அன்னைக்கு உன்னோட ஃப்ரெண்டு குசேலருக்கு ரொம்ப கஷ்டம், பரம ஏழையா இருக்காருன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அவுள் வாங்கி சாப்பிட்டுட்டு அவருக்கு அவ்வளோ செல்வம் கொடுத்த இல்ல, அந்த மாதிரி எங்க கிட்ட இருக்கிற இந்த பொரிய சாப்பிட்டுட்டு எங்களுக்கு ஏதாச்சும் குடு கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு இந்த முட்டாள் சீடர்கள் கேட்டாங்களாம். ஆமா ஆமா கோவிந்தா கோபாலா, கொஞ்சமாச்சும் பொரிய சாப்பிட்டுட்டு எங்களுக்கு ஏதாச்சும் கொடு அப்படின்னு சொன்னாரா பரமாத்மா குரு. இது என்னடா வம்பா போச்சு, இந்த பொரிய சாப்பிடாட்டி இவங்க நம்மள நாடகத்துல நடிக்க விட மாட்டாங்களாட்டிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிருஷ்ணர் வேஷம் போட்டவரு சரி சரி கொடுங்க பொரிய சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்டாராம். இந்தா நீங்க கொடுத்த பொரிய இப்ப சாப்பிட்டுட்டேன், நான் இப்ப போலாமா அப்படின்னு சொல்லிட்டு போறப்போ இந்த முட்டாள் மடையன் இருக்கான் இல்லையா, அவன் பிடிச்சுக்கிட்டு, என்ன கிருஷ்ணா கொடுத்த பொரிய மட்டும் சாப்பிட்டுட்டு நீ பாட்டுக்கு போற, எங்களுக்கு ஏதாச்சும் வரம் கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானா. என்னது வரமா அப்படின்னு கேட்டாரா கிருஷ்ணர் சாமி வேஷம் போட்டவரு. ஆமா, அன்னைக்கு குசேலருக்கு அவங்க வீடு பொண்ணாச்சு, அவங்க கிட்ட இருக்கிறது எல்லாமே தங்கமா மாறிச்சுல்ல, அது மாதிரி எங்களுக்கும் பொற்காசும் வைரங்களும் வேணும் அப்படின்னு கேட்டாங்களா இந்த முட்டாள் சீடர்கள். அது மட்டும் இல்ல, எங்களுக்கு நிறைய பட்டாடையும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானா இந்த மடையன் சீடர். உடனே கிருஷ்ணர் சாமி மாதிரி வேஷம் போட்ட தெருக்கூத்து கலைஞரும் அப்படியே ஆகட்டும், உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதுபடியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. ஜிலுக்கு சிக்கா ஜிலுக்கு சிக்கா, ஐயா ஐயா, நமக்கு கிருஷ்ணர் சாமி வரம் கொடுத்துட்டாரு வரம் கொடுத்துட்டாரு. ஆமா ஆமா, கடவுளையே நேர்ல பாத்துட்டோம், அவரும் நம்ம ஏழைன்னு நம்பி நமக்கு வரம் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பரமாத்மா குரு சொன்னாராம். நம்ம இப்ப மடத்துக்கு போனா நம்ம மடம் எல்லாம் மாளிகையா மாறி இருக்கு இல்ல குருவே அப்படின்னு சொல்லிட்டு சீடர்கள் பேசிட்டே போயிட்டு இருந்தாங்களாம். குருவே, நம்ம கிட்ட இனிமே பொற்காசு எல்லாம் நிறைஞ்சு இருக்குல்ல, அதனால நீங்க இனிமே நடந்து போகக்கூடாது குருவே, நீங்க ஒரு பல்லாக்குல தான் போகணும் அப்படின்னு சொன்னானா மட்டிங்கிற முட்டாள். அப்படி சொல்லிட்டு நடந்து போயிட்டு இருக்கிறப்போ வழியில ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பாடை கட்டிட்டு இருப்பாங்க. அந்த பாடையை பார்த்துட்டு அந்த முட்டாள் சீடர்கள் என்ன பண்ணுவாங்க, பாடை கட்டிட்டு இருக்கிறவங்க கிட்ட போய் இந்த பல்லாக்கு என்ன விலை அப்படின்னு கேட்பாங்க. பாடை கட்டுறவரு ஐயோ ஐயோ இது பல்லாக்கு இல்லை இது பாடை அப்படின்னு சொன்னாலும் அவங்க கேட்கவே இல்லை. எல்லாம் பூவெல்லாம் தொங்க விட்டதுனால இல்ல இல்ல இது பூ பல்லாக்கு, எங்களுக்கு வேணும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு குதிச்சாங்களாம். அந்த பாடை கட்டுறவரும் தலையில அடிச்சுக்கிட்டு என்னடா இது இவங்க கிட்ட வம்பா போச்சு, சரி சரி நீங்க இதை எடுத்துட்டு போங்க, நான் வேற ஏதாச்சும் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போக சொல்லிட்டாரு. பாடையை எடுத்துட்டு போய் பரமாத்மா குரு கிட்ட கொடுக்கவும் பரமாத்மா குருவும் ஆஹா நமக்கு பல்லாக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடையில ஏறி உக்காந்துக்கிட்டாராம். கொஞ்சம் இருட்டா இருக்கவும் இந்த முட்டாள் சீடர் என்ன பண்ணிருக்கான், ஒரு கொல்லிக்கட்டையை கையில எடுத்துட்டு முன்னாடி நடந்து போயிருக்கான். மற்ற சீடர்கள் எல்லாம் அந்த பாடையை தூக்கிட்டு பின்னாடியே நடந்து வந்துட்டு இருந்திருக்காங்க. கொஞ்ச தூரம் நடந்து போனதுக்கு அப்புறம் அப்பா சாமி ஒரே தாகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடையை இறக்கி வச்சிருக்காங்க. பாடையை கீழே வச்சுட்டு அந்த 5 பேரும் தண்ணி எங்க இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதை தேடிட்டு போயிருக்காங்க. இந்த சமயத்துல உக்காந்தபடியே தூங்கிட்டு இருந்த பரமாத்மா குருவுக்கு முழிப்பு வந்துருச்சு. எங்க இவனுங்க யாரையுமே காணோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரமாத்மா குரு அந்த பக்கமா அவரை தேட போயிட்டாரு. இப்ப பார்த்து அங்க இருக்கிற தெருநாய் ஒண்ணு அந்த பாடை மேல வந்து படுத்துக்குச்சு. திரும்பி வந்த அந்த முட்டாள் 5 சீடர்களும் பாடையில குரு இல்ல நாய் தான் படுத்திருக்கு அப்படிங்கறது கூட தெரியாம அந்த பாடைய ஜிஞ்சாங்கு ஜிஞ்சக் ஜிஞ்சாங்கு ஜிஞ்சக் பரமாத்மா குரு வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போயிருக்காங்க. மடத்துக்கு பக்கத்துல போனதும் பாடையில படுத்திருந்த நாய் லொல் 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 அப்படின்னு குறைச்சிச்சான். அவ்வளோதான், அந்த பாடையை தொப்புன்னு கீழே போட்டு அந்த சீடர்கள்லாம் கொஞ்சம் தள்ளி போய் பாடையை பார்த்து, ஐயோ இது என்ன, நம்ம குருவை காணா, நம்ம குரு நாயா மாறிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கூச்சல் போட்டுட்டு இருந்தாங்களாம். அந்த கிருஷ்ண கடவுள் தான் ஏதோ மந்திரம் போட்டு நம்ம குருவை இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு முட்டாள் சீடர் லபலபலபான்னு கத்திட்டு இருந்தானா. ஆனா ஆமா இவன் சொல்றது கரெக்டு தான், பாருங்க பாருங்க நம்மளோட மடம் கூட தங்கமா மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்கு அப்படின்னு சொன்னானா மண்டுங்கிற சீடன். அப்ப இருட்டுல விழுந்தடிச்சு ஓடி வந்த பரமாத்ம குரு, டேய் புத்தி கெட்ட சீடர்களே, எங்கடா என்ன பாதி வழியிலேயே விட்டுட்டு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டினாராம். குருநாதா, அந்த கடவுள் கிருஷ்ணரு நம்மளை ஏமாத்திட்டாரு பாருங்க, நாம கொடுத்த பொரிய மட்டும் வாங்கி தின்னுட்டு நம்மளை கைவிட்டுட்டாரு பாருங்க, நம்ம மடம் அப்படியே தான் இருக்கு, நமக்கு எதுவுமே மாறல அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுதாங்களாம். பரமாத்மா குருவும் சீடர்களோட சேர்ந்துட்டு ஆமால நம்மளை நம்ம கிருஷ்ணர் சாமி கைவிட்டுட்டாருன்னு புலம்பிட்டு இருந்தாங்களாம். கடவுளே இல்லாத வேஷம் போட்ட ஆளுக்கிட்ட போய் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களே, இவங்களோட முட்டாள்தனத்தை என்னன்னு சொல்றது குட்டீஸ். ஓகே குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் share பண்ணி விடுங்க. நம்ம Story Baby Tamil சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் கதை சொல்கிறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். ஓகே குட்டீஸ், டேக் கேர், பாய். அப்புறம் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. அதுவும் அடுத்தது உங்களுக்கு எந்த மாதிரி கதை வேணும்னு கமெண்ட் பண்ணால் நான் அந்த மாதிரி கதை உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா?